இவர் தான் சோட்டா ரங்கநாதர். இவரை நீங்கள் அதிகமாக பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை, பார்க்காதவங்க இதை பார்த்துக்கோங்க. இவர் எங்கே இருக்கார் அப்படின்னா உத்தர ரங்கநாதர் கோவில் பள்ளிகொண்டாவில் தாங்க இவருடைய சிலை இருக்குது. முகலாயர்கள் படையெடுப்பின் போது மூலவர் ரங்கநாதரை காப்பாற்றுறதுக்காக பொதுமக்களால் உருவாக்கப்பட்டவர் தான் இந்த சோட்டா ரங்கநாதர். ரங்கநாதரை வந்து திரை போட்டு மறைச்சிட்டு அந்த இடத்துல வந்து இவரை படுக்க வச்சுட்டாங்க. அவன் மன்னனும் வந்து வேகமாக வந்தான். வந்து பார்த்துட்டு, என்ன இது இவ்வளோ பெரிய கோயிலுக்கு இவ்வளோ சின்னதா, அரே சோட்டா அப்படின்ட்டு போயிட்டானான். அன்னையிலேருந்து இவருக்கு சோட்டா ரங்கநாதர்னு பேர். நம்
திருப்பதி பெருமாளின் உயரம் சுமார் பத்து அடி. பெருமாள் சிலைகள்தான் வியர்வை வடியும் முகம், ஆனால் முதுகில் ஈரம் கசியும். நூற்று பத்து டிகிரி வெப்பம். கடல் மட்டத்திலிருந்து நூத்தி இருநூறு அடி உயரத்தில் கடும் குளிரிலும் வியர்வை. கற்பூரம் கலந்த எதை கலந்தாலும் சாதாரணமான கல் சிலைகள் விரிசலடையும். பெருமாளின் சிலை சகலவிதமான கெமிக்கல் ரியாக்ஷனையும் அசால்ட்டாக ஏற்றுக்கொள்ளும். அவருக்கு சூட்டப்படும் மாலைகள் பூக்கள் அகற்றப்பட்டு சிலை அருகில் இருக்கும் நீரோடையில் விட்டுவிடுவார்கள். இது இருபது கிலோமீ தூரத்தில் அமைந்திருக்கும் ஏர்பிடு என்னும் ஊரில் மிதப்பதை காணலாம். இந்த நீரோடை காரணமாக சிலையின் பின்பக்க சுவற்றில் காது வைத்து கேட்டால் அலையோசை கேட்க முடியும். பெருமாளின் திருமேனி நடுவாக இருப்பது போல தெரிந்தாலும் அவர் வலப்புறத்திலிருந்துதான் நம்மை நோக்கி வருவது போல நிற்கிறார். அவரது கால்கள் லேசாக மடங்கி முன்னுக்கு வருவது போலிருக்கும். அவரது திருமேனி முன்பு எரியும் விளக்கு யாரால் எப்போது ஏற்றப்பட்டதென்று யாருக்கும் தெரியாது. ஆனால் எரிந்து கொண்டே இருக்கும்.
எப்போ நான் வந்து முருகரை வழிபட ஆரம்பிச்சேனோ அப்போத்துலேருந்து நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்றது வந்து என்னோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்றது வந்து எக்ஸ்ட்ராடினரியாக என்ஹான்ஸ் ஆயிருக்கு. ஏன் எனக்கு முருகர் மேலே ஈர்ப்பு வந்துச்சுன்னா, நான் இப்போ இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நிறைய ரிசர்ச்சஸ் பண்ணுவேன், நிறைய படிப்பேன், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன். எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. அப்படி தான் நான் வந்து வேதிக் அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி எல்லாமும் கற்றுக்கிட்டது. ஸோ அப்படி நம்ம நிறைய ரிசர்ச்சஸ் பண்ணும்போது ஆல் ஓவர் the world நம்ம தமிழ் கடவுள்னு முருகரை சொல்கிறோம், அவர் தமிழ் கடவுள் தான். பட் அவர் வந்து உலகம் பூரா ஆண்டிருக்காரு. எல்லா மூலைகளிலும் வந்து முருகரை வழிபடக்கூடிய ஜனங்க இன்னும் இருக்காங்க. அந்த மக்கள் வந்து இன்னும் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, ஈராக்ல யசீதிஸ் அப்படின்ற ஒரு இனக்குழு இருக்கு, குர்திஸ்தான் அப்படிங்கிற ஒரு இடத்துல. இன்னைக்கு அவங்க முருகரை வழிபட்டுட்டு இருக்காங்க, விளக்கேத்துறாங்க, தீபாராதனை காத்துறாங்க, பொட்டு வைக்கிறாங்க. ஈராக்கிஸ் நான் சொல்றேன், குர்திஸ்தான் அப்படிங்கிற இடம் நீங்க கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சைனீஸ் போதிஸ்வா சாத்வா ஸ்கந்தா அப்படிங்கிற பேர்ல இன்னும் முருகரை வழிபட்டுட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கை இனிப்பு போல சந்தோஷமாகவும் செல்வம் நிறைந்து இருக்கணும் அப்படின்னா நம் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லும் போது அதற்கு முன்னாலே நம் வீட்டில் வெல்லம் வாங்கி வைக்க வேண்டும். அந்த வெல்லத்தை குலதெய்வம் கோயிலுக்கு எடுத்து சென்று படைத்து அங்கிருக்கும் அனைவருக்கும் தானமாக வழங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் குலதெய்வத்தினுடைய அருளும் நம்ம வீட்டில் செல்வமும் அதிகரிக்கும், நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீர்நிலை இருக்கக்கூடிய குலதெய்வங்களில் குளம், கிணறு, ஆறு இது போல இடங்களில் குலதெய்வம் இருந்தால் நம்ம வாங்கி சென்ற வெள்ளத்தை அந்த நீரில் கரைத்து விட்டால் நம் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களும் அந்த வெள்ளம் கரைவது போல கரையும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மகிமையான ஒரு பொருள் தான் இந்த வெள்ளம். இந்த வெள்ளத்தை குலதெய்வம் கோயிலுக்கு செல்லும் போது எடுத்து சென்று படைத்து அங்கிருக்கும் அனைவருக்கும் தானமாக நீர்நிலைகள் கரைத்து விட்டால் மிகப்பெரிய சுபிட்சமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.
மீனம் புரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு அருமருந்து அப்படின்னா ஆதி திருவரங்கம் சாமி. ஒளிப்படாத சிலை சாமி, ஒளியே கிடையாது சாமி. அது வந்து கற்களாலான சிலை அல்ல, தேவலோகத்தில் கிடைக்கக்கூடிய மூலிகையை வைத்து மூலிகையிலேயே செய்யப்பட்ட மிக பிரம்மாண்டமான திருமேனி. வாழ்க்கையில் மனிதனாக பிறந்தவன் ஒரே ஒரு முறை ஆதி திருவரங்கத்தை போய் பார்க்க வேண்டும். அவ்வளவு பிரம்மாண்டமா படுத்திருப்பார் பெருமாள். அப்படியே அவரை பார்த்தீங்கன்னா அப்படியே மெய் சிலிர்ந்துருவீங்க, என்ன கேட்கறதுனே தெரியாது. அப்படியே தன்னை மறந்து மெய் மறந்து அப்படி நிப்பீங்க. அப்படி போய் பார்த்தா கடவுளை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி நிக்கணும். அப்படியே பார்த்தவொன்னு மறந்துடணும், உங்களை மறந்துடணும். நீங்க எதுக்காக போனீங்க, என்ன கேட்க.
ஒரு நாட்டில் அரசன் போட்டி ஒன்றை அறிவிச்சான். கோட்டை கதவுகளை கைகளால் திறந்து தள்ள வேண்டும். வெற்றி பெற்றால் நாட்டின் ஒரு பகுதி தானமாக வழங்கப்படும். தோற்றால் தோற்றவனின் கைகள் வெட்டப்படும் அப்படிங்கிறது தான் அந்த அறிவிப்பு. மக்கள் பலவாறாக யோசிச்சு பயந்து யாரும் போட்டியில் கலந்து கொள்ள முன் வரல. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்ள முன் வந்தான். சுத்தி இருந்தவங்க, போட்டியில் தோத்து போயிட்டா கைகளை வெட்டி விடுவார்கள், உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் என்றார்கள். அதுக்கு அவன் சொன்னான், ஐயா, வென்றால் நானும் ஒரு அரசன், தோற்றால் கைகள் தானே போகும், உயிர் இல்லையே என்று கூறிவிட்டு கோட்டை கதவை இளைஞன் தள்ளினான். என்ன அதிசயம், கதவு சட்டென திறந்து கொண்டது. ஏனென்றால் கோட்டை கதவுகளில் தாழ்பால் போடப்படவில்லை, திறந்துதான் இருந்தது. பல பேர் இப்படிதான் இருக்கிறார்கள். தோற்று விடுவோமோ, எதையாவது இழந்து விடுவோமோ என்று எதற்கும் முயற்சிக்காமலேயே விட்டு விடுகிறார்கள். முயற்சி செய்வோம், வெற்றி பெறுவோம்.
நம்முடைய வாழ்க்கை அளிக்கக்கூடிய சில கெட்ட பழக்க வழக்கங்கள். ஒன்று, எதிர்மறையாக பேசுறது இல்லை சிந்திக்கிறது. ரெண்டு, தன்னை எப்பயுமே பாதிக்கப்பட்ட மாதிரியே உணர்றது. மூணு, ஒழுங்கு இல்லாத வாழ்க்கை முறை. நாலு, பொருளாசை. அஞ்சு, தாழ்வு மனப்பான்மை. ஆறு, பயத்துக்கு அதிகமாக இடம் கொடுக்கறது. ஏழு, எதுலையுமே வந்து மன நிறைவு அப்படின்றதே இல்லாதது. எட்டு, தெய்வ பக்தி இல்லாதது. ஒம்பது, அதிகமாக கோவப்படுறது. பத்து, தன்னோட உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்காம இருக்கிறது.
நீங்கள் ரொம்ப கவலையில் இருக்கீங்களா? அப்போ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களும் தற்காலிகமானது தான். இப்போ இருக்கிற மனநிலை சில நாட்கள்லையோ இல்லை சில மாதங்கள்லையோ நிச்சயமாக மாறிடும். நீங்கள் கவலைப்படுறதுனாலையோ இல்லை அடுத்தவங்களை குறை சொல்கிறதுனாலையோ இங்கே எதுவுமே மாறப்போகிறது கிடையாது. அதனால உங்களோட எல்லா வழிகளையும் வார்த்தைகள்னால சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க.
ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை சூடுபடுத்திக் கொண்டிருக்கும் பொழுது அதில் ஒரு தவளை தவறி விழுந்தது. தண்ணீரின் வெப்பம் அதிகரிக்கும் போது தவளை தன் உடலை அந்த வெப்பநிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொண்டே வந்தது. வெப்பம் ஏற ஏற தவளையும் அந்த வெப்பநிலைக்கு ஏற்ப தன் உடலை மாற்றிக்கொண்டே வந்தது. தண்ணீர் கொதிநிலை அடையும் போது வெப்பத்தை தாங்காமல் தவளை பாத்திரத்தில் இருந்து வெளியே குதிக்க முயற்சி செய்தது. எவ்வளவோ முயற்சி செய்தும் தவளையால் வெளியேற முடியவில்லை. வெப்பத்துக்கு ஏற்ப தன் உடலை மாற்றிக்கொண்டே வந்ததால் அது வலுவிழந்து போய்விட்டது. சிறிது நேரத்தில் தவளை இறந்துவிட்டது. நிறைய பேர் கொதிக்கும் நீர்தான் அந்த தவளை கொன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னவென்றால், எப்போது தப்பித்து வெளியேற வேண்டும் என்று சரியாக முடிவு எடுக்காத அந்த தவளையின் இயலாமைதான் அதை கொன்றது. ஆம் நண்பர்களே, நாமும் அப்படித்தான் எல்லோரிடமும் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போகிறோம். ஆனால் நாம் எப்போது அனுசரித்து போக வேண்டும், எப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்பதே தெரிந்து வைத்திருக்க வேண்டும். மன ரீதியாக, உடல் ரீதியாக, பண ரீதியாக மற்றவர்கள் நம்மை நசுக்க ஆரம்பிக்கும் போது நாம் சுதாரிக்காமல் போனால் மீண்டும் அதையே தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிப்பார்கள். உடலில் வலிமை இருக்கும் போதே அவர்களிடமிருந்து தப்பித்து விடுதல் நன்று.
நம்ம உடம்பு படுத்துருச்சு அப்படின்னா உயிருக்கு மரியாதை கிடையாது. உயிர் அடங்கிருச்சு அப்படின்னா நம்மளோட உடம்புக்கு மரியாதை கிடையாது. இது எல்லாமே நம்ம நடமாடுற வரைக்கும் தான். அதனால அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு மற்றவங்க முன்னாடி பொய்யான வாழ்க்கையை வாழாதீங்க. இதில் பாதிக்கப்பட போகிறது நம்ம மட்டும்தாங்க. அதனால நான் இப்படி தான் அப்படின்ட்டு நம்மளோட இயல்பான வாழ்க்கையை உண்மையாக வாழ்கிறது கூட ஒரு வகையான சாதனை தான்.
Welcome madam, என்ன கார் பாக்குறீங்க? என் ஊர்லயே யார்கிட்டயுமே அந்த மாதிரி ஒரு கார் இருக்க கூடாது. அப்படியே பார்த்தா கண்ணெல்லாம் மினுமினுன்னு மினுக்கணும், அப்படி ஒரு கார் காட்டுங்களேன். அப்போ உங்களுக்கு மஹிந்திரா தார் தான் கரெக்டா இருக்கும். அதான் அதான் அப்படிதான் ஒரு கார் வேணும். In petrol variant two thousand C C and one fifty H P இருக்கு. ஆ அப்படியே அந்த காரை கொஞ்சம் நம்ம மாடிஃபை பண்ணலாமா? ஹெச்பி வந்து டூ ஹண்ட்ரட் கிட்ட ஆக்கிருங்க. அதுக்கப்புறம் வந்து நைட்ராஸ் இருக்குல்ல, அதை கொஞ்சம் இன்ஸ்டால் பண்ணிடுறீங்களா? ஷூர் மேம், கண்டிப்பா பண்ணிடலாம். ஏய், அப்படிலாம் மாடிஃபை பண்ணிடாத. நான் எதுக்கு மாடிஃபை பண்ணக்கூடாது? உன்னோட காரை நீ மாடிஃபை பண்றதன் மூலமா உன்னுடைய இன்சூரன்ஸ் பிரீமியம் அமௌண்ட்டை ரெண்டு மடங்கா ஜாஸ்தி பண்ணிடுவாங்க. இத பத்தி எந்த டிஸ்ட்ரிபியூட்டரும் வாயே திறக்க மாட்டாங்க.
ஏன்னா ஹெச்பியை இன்க்ரீஸ் பண்றதன் மூலமா, நைட்ராஸை வந்து இன்ஸ்டால் பண்றதன் மூலமா உன்னோட காரினுடைய ஸ்பீடு ரொம்ப ஹை ஆயிரும், அதுவும் இன்க்ரீஸ் ஆயிடும். அப்போ ரிஸ்க் ஜாஸ்தியா இருக்கும், ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் இன்சூரன்ஸ் அமௌண்ட்டுடைய பிரீமியமை ஜாஸ்தி பண்ணி கொடுப்பாங்க.